தஞ்சாவூர் மாவட்டம் சுவாமிமலை அருகே மேலத்துக்குறிச்சி பகுதியில் உள்ள வயல்வெளியில் நேற்று முன்தினம் அடையாளம் தெரியாத பதினைந்து வயது சிறுவன் ஒருவன் வெட்டி கொலை செய்யப்பட்டு இருப்பதாக சுவாமிமலை காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து காவல்துறையினர் உடலை கைப்பற்றி இறந்தவர் யார், எதற்காக கொலை செய்யப்பட்டார் என விசாரணையை தொடங்கினர். விசாரணையில் இறந்தது மூப்புக்கோவில் பகுதியைச் சேர்ந்த பதினைந்து வயது சிறுவனான தாமோதரன் என்பது தெரியவந்தது. இதன் பிறகு காவல்துறையினர் மூப்புக்கோவில் பகுதியில் விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் அதே பகுதியைச் சேர்ந்த பூச்சி என்ற தமிழரசன் வயது பத்தொன்பது என்பவர் தனது எதிர் வீட்டிலுள்ள பதினேழு வயது சிறுமியை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. அந்த சிறுமியும் காதலித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு தமிழரசனுக்கும் அந்த சிறுமிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்துள்ளனர். இந்த நிலையில்தான் அதே தெருவில் உள்ள தாமோதரனை அந்த சிறுமி காதலித்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த தமிழரசன் தனது நண்பர்களான மேலக்கொட்டையூர் பகுதியைச் சேர்ந்த பரத் வயது இருபது மற்றும் பதினேழு வயது சிறுவனை அழைத்து கொண்டு தாமோதரனிடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். ஆனால் தாமோதரனோ அந்த சிறுமியை காதலிப்பதை விட முடியாது என கூறியிருக்கிறார். இதனால் தாமோதரனை கொலை செய்ய வேண்டும் என திட்டமிட்ட தமிழரசன் நேற்று முன்தினம் தாமோதரன் தனது நண்பர்களுடன் தனியாக அழைத்துச் சென்று மது அருந்தியதாக கூறப்படுகிறது. அப்போது மீண்டும் காதல் தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஆத்திரமடைந்த தமிழரசன் அவரது நண்பர்கள் மூவருடன் சேர்ந்து தாமோதரனை அரிவாளால் வெட்டி கொலை செய்து வயல் பகுதியில் வீசி சென்றதும் தெரியவந்தது. இது குறித்து சுவாமிமலை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தமிழரசன், பரத், பதினேழு வயது சிறுவன் மூவரையும் கைது செய்தனர். இதில் கைது செய்யப்பட்டு தமிழரசன் மற்றும் பதினேழு வயது சிறுவன் இருவர் மீதும் ஏற்கனவே பல்வேறு குற்ற வழக்குகள் உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.